முதலில் ஆசிரியர்களே என்ற தலைப்பில் பேசுவதற்காக திருமதி Gomathi அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
சமூகத்தின் அகரமாக திகழும் ஆசிரியர் பெருமக்களுக்கு என் இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். பாட்டு திறத்தாலே இவ்வையத்தை பாலித்த வைத்த பாட்டுடை தலைவன் எம் பாரதியை வணங்கி, ஆண்டுகள் ஆக ஆக வயது ஏற ஏற இளமை கூடும் பேரதிசயம் பெற்ற விண்ணை அளந்த தமிழ் அன்னையை வணங்கி, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று தனது தீர்ப்பை வழங்க வந்திருக்கிறத நடுவர் அவர்களுக்கும்,
இப்ப நான் திரும்ப சொல்லுங்க.
எதிரணியாக இருக்கக்கூடிய ஆசிரியர்களாலேயே பயின்று ஆசிரியர்களாலேயே பல பட்டங்களும் பெற்று மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற அருமை தோழமைகளுக்கும், ஆசிரியர் என்பவர் தன்னை விட தனது மாணவன் உயர்ந்து நிற்க வேண்டும் என்று எண்ணுபவர். அப்படி உயர்ந்து நிற்க வேண்டும் என்று எண்ணுகிறதான ஆசிரியரை போற்றும் விதமாக, அவர்களை பாராட்டும் விதமாக வந்திருக்கக்கூடிய எனது அணி ஆசிரியர் பெருமக்களுக்கும் மற்றும் மாணவி லாவண்யா அவர்களுக்கும் மற்றும் இங்கே வந்திருக்கிறதான சான்றோர்களுக்கும் ஆன்றோர்களுக்கும் என்னுடைய முதற்கண் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் சொல்லிக் கொள்கிறேன். இன்றைய தலைப்பு பார்த்தீங்கன்னா, மாணவர்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிப்பது யார்? ஆசிரியரா பெற்றோரா? நீங்க அந்த பட்டிமன்ற தலைப்பை பார்த்தாலே தெரியும் என்ன ஆசிரியர். ஏன் அதுல முதலாவது ஆசிரியரை போட்டிருக்கிறாங்க? ஏன் பெற்றோரை போட வேண்டியதானே? முதலாவது எதுக்குங்க ஆசிரியரை போட்டிருக்காங்க? ஏனென்றால் அந்த இடத்தை நிரப்ப பெற்றோரால் முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மாணவனை அவர்களுடைய எண்ணங்களை சீர்தூக்கி நிறுத்துவதில் அதிக பங்கு ஆசிரியர்களுக்குத்தான் உண்டு. அவர்களுக்குத்தான் அந்த வல்லமையும் அந்த மாணவர்களை உருவாக்கக்கூடியதான ஆற்றலும் அவர்களுக்கு மட்டுமே உண்டு. ஆகவேதான் பட்டிமன்றத்திலே முதலாவது ஆசிரியர் தான் என்பதாக ஆணித்தரமாக அதிலே நாம பார்க்க முடிகிறது.
இங்கு நான் முதலில் நான் ஒரு பெற்றோர் தான், இருந்தாலும் நான் ஒரு ஆசிரியர் பணியை செய்தவன். ஆசிரியர் பணி என்றால் அப்படி எனக்கு நாடி நரம்புகள் எல்லாமே என்னுடைய எதிர்காலம் அப்படி அத்தனையும் நான் என்னுடைய ஆசிரியர் பணிக்காகவே நான் அர்ப்பணித்தவன். என்னன்னு சொன்னா, எங்க வீட்டுல பாத்துக்காங்க, நான் ஸ்கூல்ல ஒரு 5ஆம் கிளாஸ் வரைக்கும் நான் ஒரு 10 வருஷம் டீச்சரா இருந்து 2 வருஷம் ஹெச்எம்மா இருந்திருக்கிறேன். பல மாணவர்களை, அதாவது எப்படி அதுல ஆசிரியர்கள் சொல்லலாம், வழக்கறிஞர்கள் சொல்லலாம், MBBS doctor அப்படின்னு நிறைய மாணவர்களை உருவாக்கக்கூடிய பெருமை எனக்கு உண்டு என்று நான் ஆணித்தரமாக இந்த அவையிலே பதிவு பண்ணுகிறேன். மேலும் இது மட்டுமல்ல, ஆசிரியர் பணியை முடித்து விட்டு வீட்டிலே டியூஷன் எடுப்பேன். டியூஷன் எடுத்தேன்னா ஒரு 50 குழந்தைகள் ஃப்ரீயாகத்தான் டியூஷன் எடுப்பேன். என்னுடைய பணி அறப்பணியா இருக்கணும். அப்துல் கலாம் சொன்ன மாதிரி ஆசிரியர் பணி அறப்பணி, அதற்கு உன்னை அர்ப்பணி என்ற அந்த ஆசான் சொன்னதுக்கு ஏற்ப எனது பணியை நான் டியூஷன் சென்டர்ல 50 பேருக்கு நான் இலவசமாகத்தான் டியூஷன் எடுப்பேன். அது மட்டுமல்ல, அந்த 5 நாட்கள் கடந்து போகும்போது அந்த 6வது 7வது நாட்களையும் சும்மா இருக்காதபடிக்கு டிஎன்பிஎஸ்சில பிள்ளைங்களுக்கு தமிழ், பயாலஜின்ற 2 சப்ஜெக்ட் எடுப்பேன். இப்படி என்னுடைய வாழ்க்கையினுடைய பெரும்பகுதிகள் எல்லாமே ஆசிரியர் மாணவர்களுடைய நலனுக்காகவே நான் செலவழித்துள்ளேன். எங்க வீட்டுல எப்பவுமே சண்டை நடக்குங்க. என்ன அப்படின்னா, பத்திரம் வந்தா கூட பிள்ளைங்களுடைய சந்தேகம் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நான் பாட்டு சொல்லிக்கிட்டே இருப்பேன். எனக்கு வீட்டு மேல ஒரு அக்கறையே இருக்காது. காரணம் என்னன்னா, என்னுடைய மாணவர் நலனில் அக்கறை கொண்ட நான் வீட்டில் அக்கறை செலுத்துவது மிகவும் கம்மிதான். என்னுடைய கணவனார் வந்திருக்கிறாங்க, வேணாலும் கேட்டு பாருங்க. அவங்க சொல்லுவாங்க, இவ என்ன இப்படியே இருந்துகிட்டு இருக்காளேன்னு சொல்லிட்டு. நான் நினைப்பேன், இந்த பணி எனக்கு பெரிதல்ல, என்னுடைய மாணவர்களை உருவாக்கக்கூடிய பணியே எனக்கு பெரிதென்று நினைப்பேன். இதனால் அவர் பொறுத்து பொறுத்து பார்ப்பார். சமைக்கணும்ல, வீட்டுல பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும்ல, நீ பொறுத்து பொறுத்து பார்ப்பார். கடைசி பொறுத்தது போதும் பொங்கி எழுதும் மனோகரா அப்படின்னு சொல்லிட்டு அவரே வீட்டுல சமைக்க ஆரம்பிச்சுட்டார். இப்போ சிறந்த குக்காகவும் இருக்கிறார். நான் ஒரு மாணவர்களை மட்டும் உருவாக்கவில்லை, எனது கணவனாரை ஒரு சிறந்த குக்காகவும் உருவாக்கிறேன் என்பதில் பெருமை கொள்கிறேன். இது மட்டுமா பாருங்க,
ஏங்க அவர் ஒழுங்கா வேலைக்கு போயிட்டு குக் ஆக்கிட்டாங்க, அதுக்கு கை
மாணவர்கள் அதாவது ஒரு ஆசிரியர்களுக்கு தான் தெரியும்.
இவனே குக்கா இருப்பார், அப்புறம் மொக்காயிருவாரு.
இப்போ எவ்வளவு மாணவர்கள் இங்க உட்கார்ந்து இருக்கிறாங்கன்னா ஒவ்வொரு மாணவர்களுடைய தனித்திறமையும் அந்த ஆசிரியருக்கு மட்டும்தான் தெரியும், பெற்றோர்களுக்கு தெரிவதில்லை. பெற்றோர்களுக்கு அவங்க பையனுடைய திறமை வேணா தெரிஞ்சிருக்கலாம், ஆனா எல்லாருடைய திறமையும் தெரியறதுக்கு வாய்ப்பில்லை. ஆனால் ஒரு ஆசிரியருக்கு எல்லாருடைய மனநிலையும் அறிந்து அதற்கு ஏற்ப அவன் எப்படி படிக்கிறான், அதற்கு ஏற்ப இவர்கள் தன்னை தாழ்த்தி கொண்டு அவர்களை உருவாக்க கனிவான ஒரு பேச்சால் அவர்களை இழுத்து எப்படியாவது அவரை ஒரு முன்னுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய திட்டங்கள் வந்துட்டு ஆசிரியர்களா ரொம்ப திணறுதாங்க.
மணிமணி ஸ்கூல் இது கடைசி பேசுறது, கடைசி பேசுறது.
மாணவனை எப்படியாவது இடைநிற்றல் இல்லாம படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மும்முரமா ஆசிரியர்களாம் பணி செஞ்சுட்டு இருக்காங்க. எங்க திருச்செந்தூர்ல நடுவர் அவர்களே, எங்க திருச்செந்தூர்ல 364 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அரசினர் ஆண்கள் மேல்நிலை பள்ளியில படிச்சாங்க. அங்க பாரதி ராஜா சார்னு ஒரு சார் இருக்கிறாங்க. +2க்கு அவங்க கிளாஸ் டீச்சர். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு மாணவன் வராட்டா கூட பெட்ரோலை போட்டுட்டு வந்து அவர் எந்த ஊரா இருக்காருன்னு பிடிச்சு தூக்கிட்டு சட்டையோட தூக்கிட்டு போயிட்டு பைக்ல போயிட்டு கொண்டு வந்து அந்த ஸ்கூல்ல கொண்டு நிறுத்துவாங்க. அந்த பாரதிராஜா சாருக்கு பயந்து எங்க கிராமத்து மாணவர்கள்லாம் ஓடி ஒளிஞ்சு கிடப்பான். கரெக்டா வந்து அவர் தூக்கி, ஏன் அவருக்கு என்ன ஒரு அக்கறை அவர் அந்த மாணவர்கள் மேல், தன்னுடைய காசிலே பெட்ரோல் போட்டு அந்த மாணவர்களை கூட்டி வர வேண்டும் என்று என்ன அக்கறை?
பள்ளிக்கூடத்துல ஸ்ட்ரென்த் வேணும்லம்மா,
பள்ளிக்கூடத்துல ஸ்ட்ரென்த் வேணும் என்றாலும் அவர்களை வந்து மேல்நிலைக்கு தூக்கி செல்ல வேண்டும் என்ற அந்த முன்னெடுப்பு தானே தவிர ஸ்ட்ரென்த் இல்ல நடுவர் அவர்களே.
அதுக்கு தான் போய் கூப்பிட்டு வந்திருக்காரு. பள்ளிக்கூடத்துல
இப்பொழுது அந்த பள்ளிக்கூடங்களை பார்த்தா இப்படியே போய் போய் ரொம்ப அதிகமாக அந்த ஆசிரியர்கள் எல்லாம் அர்ப்பணிப்போடு இருந்ததுனால, அதாவது இந்த +2 ரிசல்ட் 10th ரிசல்ட்ல 100% தேர்ச்சி அடைந்த பள்ளியாக எங்களுடைய திருச்செந்தூர் அரசு ஆண்கள் மேல்நிலை பள்ளி திகழ்கிறது என்றால் அதற்கு பெரும் காரணம் யார் என்றால் அர்ப்பணித்த, தன்னையே கரைத்துக் கொண்ட, தன்னுடைய சுகங்களை துக்கமாக மதித்த அந்த ஆசிரியர் பெருமக்களே என்று நான் சொல்கிறேன். நடுவர் அவர்களே, நீங்களா நினைச்சு பாருங்க, யாராவது நீ இருக்கிறவங்க ஆசிரியர்கள் இல்லாம வந்திருக்கீங்களா? படித்திருப்பீங்க. ஆசிரியர் இல்லாம எப்படி படிச்சீங்க? பெற்றோர்களே வீட்டுல உட்கார்ந்து படிக்க வச்சிருக்கிறாங்களா உங்களை?
நீங்க ஆசிரியர் ஆனது எப்படிமா? எப்படி கொண்டு போய் ஸ்கூல் யார் சேர்த்தா உங்களை?
கேளுங்க ஒவ்வொருத்தருக்கும். நான் ஆசிரியர் ஆனது
இல்ல உங்க ஸ்கூல்ல கொண்டு போய் உங்களை சேர்த்தது யாரு?
என்னுடைய ஸ்கூல்ல கொண்டு சேர்த்தது என்றால் என்னுடைய பெற்றோர்களா இருக்கலாம். ஆனா என்னுடைய அடித்தளத்தை நான் முதல்ல வந்து என்னுடைய இன்ஸ்பிரேஷனே ஒரு ஆசிரியர் தான். நான் அந்த ஆசிரியரை பார்த்து தான் வாழ்ந்தேன். அந்த ஆசிரியர் என்ன பிரதிபலித்தாரோ அதை தான் உங்கள் முன் நான் இப்பொழுது பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில பெரும்பாலான இடங்கள்ல நான் வந்து மாணவர்களால துவண்டு விடக்கூடிய காலங்கள்ல, மார்க் ரொம்ப கம்மியா இருக்கக்கூடிய காலங்கள்ல பிலோ 35 இங்கிலீஷ்ல என்னால பிலோ 35 கூட என்னால எடுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ஆள் தான் நான். ஆனாலும் அந்த ஆசிரியர் பெருமக்கள்லாம் எனக்கு உதவி செய்து இப்படி இப்படி படி, இந்த மாதிரி எழுது அப்படின்னு எனக்கு வந்து அவர்கள் வந்து உதவுனாலதான் நான் இன்னைக்கும் வந்து ஒரு ஆசிரியராய், ஒரு பொம்மலாட்ட கலைஞராய், ஒரு பட்டிமன்றத்தில் பேச்சாளராய் என்னால் நிற்க முடியும் என்றால் இன்றைக்கு என்ற சரோஜா ஆசிரியரை நான் நினைவு கூறுகிறேன். ஆசிரியர் அவர்கள், நடுவர் அவர்களே, எனக்கு அவர்தான் என்னுடைய இன்ஸ்பிரேஷன், என்றுமே என்னுடைய ஆசிரியர் தான்.
சரிம்மா, சரி.
அதனால்தான் இன்றும் நான் ஒரு ஆசிரியர், அவரை பார்த்துதான் நான் ஆசிரியராக வேண்டும் என்றே நான் நினைத்தேன். ஓகேவா? இன்னொன்னு இப்ப வந்து பாருங்க, நம்ம அப்துல் கலாம் ஐயா, அப்துல் கலாம் அவர்களுக்கு ஆசானாக இருந்தவர் அவருடைய ராக்கெட் ஏவுதளத்துக்கே முதல் அடித்தளமாக இருந்தது அவருடைய ஆசிரியர் தான். அவருடைய ஆசிரியர் அவருடைய கேட்ட கேள்விகள் தான். அவருடைய ஆசிரியர் சுப்பிரமணியர் என்று அவரிடம் சொல்லாமல் இருந்திருந்தால் அவர் இந்த நிலைமைக்கு வந்திருக்க முடியாது. ஆகவே ஒரு மாணவனை செதுக்குவதில், ஒரு மாணவனை உருவாக்குவதில், ஒரு மாணவனுடைய திறமையை செழுமைப்படுத்துவதில், ஒரு மாணவனுடைய வளர்ச்சிக்கு பெரிதும் உதவுவதில் ஆசிரியரின் பங்கு என்பது மிகவும் அளப்பரியதான பங்கு. அவருடைய தியாகத்தை சொல்லிக்கொண்டே போகலாம். ஒரு நாட்டிலே ஒரு போர்ப்படை வீரர்கள்லாம் வந்து எல்லாவற்றையுமே வந்து குதிரையில வந்து அடித்து தோசம் பண்ணி போய் கொண்டிருக்கிறார்கள். அங்கே ஒரு அம்மா வந்து இரண்டு குழந்தைகளுக்கு சோறூட்டு கொண்டிருக்கிறார்கள். ஐயோ, இந்த படை தளபதி வந்து விட்டானே, இப்பொழுது இரண்டு பேரையும் கொன்று விடுவானே என்று அந்த அம்மா இரண்டு குழந்தைகளையும் தூக்கி கொண்டு ஓடுகிறார்கள், ஓடுகிறார்கள். ஆனாலும் இந்த குதிரையை கொண்டு அவன் வேகமாக துரத்துகிறார். ஆனாலும் ஓடுகிறார்கள், ஓடுகிறார்கள். ஒரு கட்டத்தில் அவர்களால் ஓட முடியாது என்ற நிலை வந்தபோது அவர்கள் செய்த காரியம், ஒரு பிள்ளையை வைத்துவிட்டு 3 பிள்ளையை தூக்கி கொண்டு ஓடிவிட்டார்கள். ஆனால் அந்த குழந்தையை குதிரையானது தோஷம் செய்து விட்டது. இதை பார்த்து கொண்டிருந்த ஒருவர் வந்தார், கேட்டார், ஏமா உனக்கு ரெண்டு பிள்ளையும் கண் இல்லையா? ஒரு பிள்ளை தான் கண்ணா, ரெண்டு பிள்ளையும் தூக்கிட்டு ஓட வேண்டியதானே, ஏன் வந்து நீ ஒரு பிள்ளையை மட்டும் விட்டுட்டு ஓடுறேன்னு கேட்டதற்கு அப்பெண்மணி கூறிய பதில் ஆச்சரியப்பட வைத்தது. என்ன அப்படி பேசினார்? என்ன பேசினார் என்றால், என் பக்கத்து வீட்டிற்கு அருகில் உள்ள குழந்தை, அந்த குழந்தை என் வீட்டிற்கு படிப்பதற்கு வரும், அவர் என்னுடைய மாணவி. நான் வந்து சோறு இரண்டு பேருக்கும் ஊட்டும் போது இரண்டு பேருக்கும் சேர்த்தே நான் ஊட்டுவேன். அப்படியாக பார்த்து நான் இறக்கி விட்டது என்னுடைய குழந்தை, நான் கொண்டு சென்றது என்னுடைய மாணவியான குழந்தை. ஆக ஒரு ஆசிரியருக்கு தான் தான் என்ற அகங்காரம் இல்லாது அடுத்தவர்களையும் காக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். இப்படி தன் குழந்தையை தோம்சம் செய்த விட்டுவிட்டு பெற்றோர்கள் யாராவது அடுத்த குழந்தைகளுக்கு உதவி செய்து கொண்டு இருப்பார்களா? அப்படி முடியாது. ஒரு ஆசிரியரால் மட்டும்தான் அவ்வாறு உதவி செய்ய முடியும்.
ஆகவே ஆகவே
ஆகவே உலகிலே மாணவர்களை செதுக்குவது ஆசிரியர்கள் தான்.
ம் ம்
பேசலாமா?
எதிர்காலத்தை இல்ல உங்க ரெண்டு நீங்க உங்க அணியில இன்னும் ரெண்டு பேர் பேச இருக்காங்கல்ல, நீங்களே பேசிட்டீங்களா? அப்புறம் அவங்க எப்ப பேசுவாங்க?
வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அவங்களுக்கு சான்ஸ் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. உட்காருங்க. அடுத்து.